நான் சம்பாதித்த இந்த சொத்தை என்னுடைய சுய விருப்பத்துடன் ரேணுகா தேவி அம்மன் கோயில் உண்டியலில் சமர்ப்பிக்கிறேன். இந்த சொத்து என்னுடைய முழு சொத்தும் கோயிலுக்கு சேர வேண்டியது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போட்டுடுறாரு. உண்டியலில் விழுந்த பத்திரம் செல்லுமா செல்லாதா? அதாவது கோயில் தான் எடுத்துக்கணுமா, இல்லை அந்த மனைவிக்கும் மகள்களுக்கும் உரிமை இருக்குமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க, உண்டியல் சட்டம், கோயில் உண்டியல் சட்டம்ன்றது அதுக்கு பேர். அந்த சட்டத்தின் பிரகாரம் கோயில் உண்டியல்ல எந்த பொருள் விழுந்தாலும் அது கோயிலுக்கு தான் சொந்தம். Document is not the property. ப்ராப்பர்ட்டிக்கான ஒரு எவிடன்ஸ் தான் அந்த டாக்குமெண்ட். ப்ராப்பர்ட்டியே கொண்டு வந்து உண்டியில போட முடியுமா? முடியாது. தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு பத்திரப்பதிவு சட்டம்னு ஒன்று போடுறாங்க. பத்திரப்பதிவு சட்டப்படி ஒரு நிலம் வேறு ஒருவருக்கு கரையம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் ப்ராப்பரா it has to be registered. அது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எஸ்ஆர்ஓல ரெஜிஸ்டர் பண்ணாதான் அந்த நிலம் செல்லுபடியாகும். கிஃப்ட் டீடு பண்ணார்னா தான் அந்த கோயிலுக்கு அந்த நிலம் சொந்தமாகும். அதுவரையில் அந்த நிலம் சொந்தமாகாது. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. திருவண்ணாமலையில் சமீபத்தில் நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி பேசலான்னு வந்திருக்கோம். திருவண்ணாமலையை சேர்ந்த ஒருவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, அவருடைய பத்திரம், அவருடைய சொத்து பத்திரம், காலி லேண்ட் இருக்கிற ஒரு பத்து சென்ட் நிலத்தையும் ஒரு பில்டிங் இருக்கிற நிலத்தையும், லேண்ட் வித் பில்டிங் இருக்க அந்த பத்திரத்தை ரேணுகா தேவி அம்மன் என்ற ஒரு கோயில் உண்டியல்ல போய் போடுறார் போட்டுடுறார். அதில் என்ன எழுதுறாருனாக்கா, அன்ரெஜிஸ்டர்ட் வில்லு மாதிரி இந்த மாதிரி நான் சம்பாதித்த இந்த சொத்தை என்னுடைய சுய விருப்பத்துடன் ரேணுகா தேவி அம்மன் கோயில் உண்டியலில் சமர்ப்பிக்கிறேன். இந்த சொத்து என்னுடைய முழு சொத்தும் கோயிலுக்கு சேர வேண்டியது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போட்டுடுறாரு. போட்ட உடனே இது ஊர் ஜனங்களுக்கு, அவங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு மனைவி ரெண்டு மகள்கள் இருக்கிறாங்க. அவங்க மகள்கள் வந்து அந்த பத்திரத்தை இது மாதிரி போட்டுட்டாருன்னு தெரிஞ்ச உடனே கோயிலில் வந்து சண்டை போடுறாங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பா ஃபாதருக்கு வந்து சுவதீனம் இல்லாமல் அவர் இந்த மாதிரி எழுதிட்டாரு, அதனால எங்களுக்கு அந்த பத்திரத்தை திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஹெச்ஆர்என்சி டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இல்லை இந்த மாதிரி நாங்கள் திருப்பி கொடுக்க முடியாது, உண்டியில் எந்த பொருள் விழுந்தாலும் அது கடவுளுக்கு தான் சொந்தமானது, அதனால் நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த கேஸ் வந்து அனலைசேஷனுக்காக வருது. அப்போ லீகல் எக்ஸ்பர்ட்ஸ் என்ற முறையில் அது அந்த உண்டியலில் விழுந்த பத்திரம் செல்லுமா செல்லாத, அதாவது கோயில் தான் எடுத்துக்கணுமா இல்லை அந்த மனைவிக்கும் மகள்களுக்கும் உரிமை இருக்குமா அப்படின்ற ஒரு லீகல் டேர்ம்ஸை பற்றி பேசலாம்னு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். அந்த உண்டியலில் போட்டதுக்கு இதுக்கு முன்னாடி ப்ரிசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் நடந்திருக்கா அப்படின்னாக்கா எஸ், நடந்திருக்கு. திருப்பூரூர் அடுத்த ஒரு முருகன் கோயிலில் ஒரு பக்தர் என்ன பண்ணுறாரு, தினேஷ்னு அவருக்கு பேர், ஒரு கோயில் உண்டியலில் பணம் போடுறதுக்காக போகிறாரு. போடும்போது தன்னுடைய சட்டை மேல் பையில் இருந்து எடுக்கும்போது தவறி அவருடைய ஐஃபோன் செல்ஃபோன் அந்த கோயில் உண்டியில் விழுந்துடுது. கோயில் உண்டியில் விழுந்த உடனே இவர் போய் அந்த கோயில் நிர்வாக அலுவலர்கிட்ட சொல்கிறார், ஐயா இந்த மாதிரி நான் இன்டென்ஷனலாக நான் போடணும்னு போடல, எடுக்கும்போது தவறி விழுந்துருச்சு, அதனால் இந்த ஃபோனை எனக்கு உண்டியலேருந்து எடுத்து கொடுத்துருங்க அப்படின்றாரு. அப்போது அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, தம்பி அந்த மாதிரி உடனே எடுக்க முடியாது, இது வந்து பூட்டு வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்குது அந்த கோயில் உண்டியை ஓப்பன் பண்ணுறதுக்கு, ஒன்ஸ் இன் ஃபிஃப்டீன் டேஸ் தான் அந்த உண்டியை நாங்கள் ஓப்பன் பண்ணுவோம், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், ஃபிஃப்டீன் டேஸ் வெயிட் பண்ணுங்கள், அந்த உண்டி எப்போ நிரம்புதோ அப்போ நாங்கள் ஓப்பன் பண்ணும்போது சொல்கிறோம், கூட இருங்க, அதுக்கப்புறமா நாங்கள் டிசிஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண வைக்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அந்த உண்டி நிறையுது, ஓப்பன் பண்ண வேண்டிய ஒரு தருணம் வருது. வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி ஜலிக்கும் போது அந்த காசுகள்லாம் ஜலிக்கும் போது அதில் ஒரு ஃபோன் இருக்குது. ஆனால் எடுத்த உடனே அறநிலைத்துறை அவருக்கு கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னாக்கா எடுத்து வச்சுக்கிறாங்க. ஐயா இந்த மாதிரி உங்ககிட்ட நாங்கள் கொடுக்க முடியாது, நாங்கள் லீகல் பீப்புள் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இந்த கேஸ் வந்து ஹெச்ஆர்என்சியினுடைய கவுன்சில் கிட்ட வருது. அங்கே அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னாக்கா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஒரு சட்டம் இயற்றியிருக்காங்க, உண்டியல் சட்டம், கோயில் உண்டியல் சட்டம்ன்றது அதுக்கு பேர். அந்த சட்டத்தின் பிரகாரம் கோயில் உண்டியல்ல எந்த பொருள் விழுந்தாலும் அது கோயிலுக்கு தான் சொந்தம். அப்படின்னும் போது இந்த செல்போனை உங்களுக்கு நாங்கள் திருப்பி கொடுக்க முடியாது, சரி நீங்கள் இதுவாக போட்டுட்டீங்க அப்படின்னு சொல்றதுனால ஹெச்ஆர்என்சி பீப்புள் என்ன சொல்றாங்கனாக்கா, உங்களுக்கு அந்த சிம் கார்டை கொடுத்துட்றோம், டேட்டாஸ் ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க, பேக்கப் எடுத்துக்கோங்க, ஆனால் ஃபோனை நீங்கள் கோயிலில் தான் கொடுக்கணும் அப்படின்னும் போது இந்த தினேஷ் என்பவருக்கு மனசு ஒத்துக்கலையோ, நம்ம தெரியாமல் தானே போட்டோம், இப்படி கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னாக்கா, சார் வேறு ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் இருக்கா பாருங்க அப்படின்னு சொல்கிறார். வேறு ஆல்டர்னேட்டிவ் என்னன்னாக்கா, கோயில் உண்டியில் விழுற சில பொருள்கள் வந்து காசாக இருந்தால் எடுத்து கஜானால சேர்த்துருவாங்க, மீதி ஏதாவது பொருள் இருந்தாக்கா ஏலம் விட்டு அந்த ஏலத்தில் வர காசை கோயில் கஜானால செம, அதாவது அரசு கருவறையில் டெபாசிட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும் காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து இந்த ஃபோனை வந்து நாங்கள் ஏலம் விடுறோம், அப்போது யாரும் கேட்கல அப்படின்னாக்கா நீங்கள் ஏலம் கேட்டுட்டு அந்த ஃபோனை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி ஏலம்க்கு அந்த ஃபோனை விடுறாங்க.
அதில் இந்த இளைஞர் பத்தாயிரம் ரூபாய் கட்டி அவருடைய ஓன் ஃபோனுக்கு பத்தாயிரம் ரூபாய் கோயிலுக்கு கட்டி ஏலம் எடுத்து அந்த ஃபோனை எடுத்துகிட்டு போகிறார், ஐஃபோன். ஸோ இது ஒரு ப்ரெசிடென்ட் கேஸாக இந்த கேஸில் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இந்த உண்டியலில் போட்டுட்டார் இல்லைங்களா இந்த டாக்குமெண்ட்டை. இப்போ நம்மளுடைய ப்ரெசன்ட் கேஸுக்கு வரும். உண்டியலில் போட்டதுனால அந்த ஃபோன் உண்டியலில் விழுந்ததுனால கோயிலுக்கு சொந்தமாகும் பட்சத்தில் இந்த டாக்குமெண்ட்டும் அவரு கைப்பட எழுதி கொடுத்ததனால் கோயிலுக்கு தானே சேர வேண்டும் அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது சரியா அப்படின்னாக்கா இதில் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. இதே மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஃபோன் விழுந்தது மாதிரி வேற ஏதாவது கோயில் உண்டியில விழுந்திருக்கா அப்படின்னு பார்த்தாக்கா எஸ், அதுவும் விழுந்திருக்கு. பழனி தண்டாயுதபாணி கோயிலில் சில க வருடங்களுக்கு முன் ஒரு கேரளாலேருந்து வர ஒரு பெண்மணி பைசா போட முயல்றாங்க. அப்போ அவங்களுடைய செயின் இங்கே ஒரு ரெண்டு சவரம் ரெண்டே கால் சவரன்னு நினைக்கிறேன், அதுக்கு உள்ளே விழுந்துருது உண்டியலில். இதே மாதிரி அவங்க முறையிடுறாங்க. கோயில் நிர்வாகம் சொல்லிடுது, இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு உண்டியல் சட்ட பிரகாரம் இது கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னால் அந்த அம்மா ரொம்ப வருத்தப்பட்டு போகும்போது வேற யாரோ அவங்களுக்கு சமாதானப்படுத்த முறையில் கோயிலில் கொடுத்த உண்டியலில் இருக்கிறத கொடுக்கல, அவங்களுக்கு ஏதோ அறங்காவலரோ யாரோ பர்சனல் முறையில் ஏதோ சம் அமௌண்ட்டு காம்பன்சேஷன் பண்ணதா ஹிஸ்ட்ரி ஒரு வரலாறு நம்ம பார்க்க முடியுது. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டு பிரசிடென்ட் உண்டியில விழுந்தது கோயிலுக்கு தான் சொந்தம்னு இருக்கும்போது இந்த டாக்குமெண்ட் இவர் கைப்பட எழுதி கொடுத்தது கோயிலுக்கு தானே சொந்தம், எப்படி அந்த அம்மாவுக்கும் ரெண்டு மகளுக்கும் கொடுக்க முடியும் அப்படின்றது ஹெச்ஆர்என்சி ஒரு வாதம் வைக்கிறாங்க. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, எஸ் அஃப்கோர்ஸ் அந்த செல்போன் உள்ள விழுந்தது அது கோயிலுக்கு தான் சொந்தம், உண்டியல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து படி. செயின் விழுந்தது அவங்க கோயிலுக்கு தான் சொந்தம், ஓகே. இங்கே நீங்கள் டாக்குமெண்ட்டுன்னு வரும்போது நம்ம ரெண்டு விதமான இஷ்யூஸை பார்க்க வேண்டியிருக்கு. ஒன்று, கோயிலில் விழுந்தது உண்டியலில் விழுந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து உண்டியல் சட்டப்படி அந்த பொருள் கோயிலுக்கு தான் சொந்தம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அந்த சொத்துன்றது டாக்குமெண்ட் மட்டும்தான் இருக்கு இல்லைங்களா. Document is not the property. ப்ராப்பர்ட்டிக்கான ஒரு எவிடன்ஸ் தான் அந்த டாக்குமெண்ட். ப்ராப்பர்ட்டியை கொண்டு வந்து உண்டியில போட முடியுமா? முடியாது. ஸோ இப்போ நம்ம இன்னொரு சட்டத்தை எடுக்க வேண்டியிருக்கு. அது என்னன்னாக்கா தி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டில் தி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் போடுறாங்க. இங்கே தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல ஒரு பத்திரப்பதிவு சட்டம்னு ஒன்று போடுறாங்க. அதில் நிறைய அமெண்ட்மெண்ட் வந்துட்டு இருக்கு. இந்த போன மாதம் வரைக்கும் அமெண்ட்மெண்ட் அதில் ஜிஓஸ் போட்டுட்டு அமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இதை நம்ம மெயினாக என்ன தெரிஞ்சுக்கணும்னாக்கா, பத்திரப்பதிவு சட்டப்படி ஒரு நிலம் வேறு ஒருவருக்கு கிரயம் செய்து கொடுக்க வேண்டும் என்றால் ப்ராப்பரா it has to be registered. அது ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் எஸ்ஆர்ஓல ரெஜிஸ்டர் பண்ணாதான் அந்த நிலம் செல்லுபடியாகும். ஸோ இவர் என்ன பண்றாரு, எழுதி அன்ரெஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட்டாக கோயில் உண்டியில போடுறாரு. அப்போ இது செல்லுபடி ஆகுமா அப்படின்ற கேள்வி வரும்போது கண்டிப்பாக இது செல்லுபடி ஆகாது.
ஏன்னாக்கா அந்த நிலத்தை அவர் ப்ராப்பராக கொண்டு போயிட்டு ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் என்னுடைய சுயநினைவுடன் இதை நான் கோயிலுக்கு எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு கையெழுத்து போட்டு கட்டவிரல் ரேகையெல்லாம் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்து ரெடி பண்ணி அந்த டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி கொடுத்தால்தான், ஃபீஸ் கட்டி போட்டாதான், அதாவது கிஃப்ட் டீடு வரும். இதில் கோயிலுக்கு தானமாக கொடுக்கறதுனால கிஃப்ட் டீடு பண்ணார்னா தான் அந்த கோயிலுக்கு அந்த நிலம் சொந்தமாகும். அதுவரையில் அந்த நிலம் சொந்தமாகாது. ஸோ உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ அந்த மனைவியும் அவர்களுடைய மகள்களும் கிளைம் பண்ணாலும் இவர் திடீர்னு மனசு மாறி இல்லைங்க நான் கோயிலுக்கு எழுதி வைக்கல நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த டாக்குமெண்ட்டை இவங்க திரும்பி கொடுக்கணும். இல்லை இவர் ஸ்டபனாக இருந்து இல்லைங்க நான் கோயிலுக்கு தான் எழுதி வைக்க போகிறேன், கிஃப்ட் டீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்னாக்கா பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அந்த டாக்குமெண்ட்டை எடுத்துகிட்டு போய் இவருடைய சுயநினைவுடன் நான் கிஃப்ட் டீட் பண்ணுறேன், தான பத்திரமா எழுதி வைக்கிறேன்னு எழுதி அந்த பத்திரத்தை ரெஜிஸ்டர் பண்ணிட்டார்னா கோயிலுக்காக கோயிலுக்கு அந்த நிலம் சேரும். இந்த ஒரு சின்ன தெளிவை உங்களுக்கு சொல்லலான்றது தான் இந்த காணொலி போடுறோம். நன்றி, வணக்கம்.